கபிலர் எழுதிய குறிஞ்சிப் பாடலில் வரும் தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களின் பெயர்கள். செங்காந்தள் மலர், ஆம்பல் மலர், அனிச்சம் மலர், குவளை மலர், குறிஞ்சி மலர், வெட்சி மலர், செங்கோடு வேரி மலர், தேமாம் மலர், மணிச்சிகை மலர், மூங்கில் மலர், கூவிளம் மலர், எருளம் மலர், கள்ளி மலர், கூவிரம் மலர், வடவனம் மலர், வாகை மலர், குடசம் மலர், கோரை மலர், செருவிடை மலர், கருவிளம் மலர், பயணி மலர், வாணி மலர், குரவ மலர், பசும்பிடி மலர், மகிழ மலர், காயா மலர், ஆவிரை மலர், சிறுமூங்கில் மலர், சூரல் மலர், சிறுபீளை மலர், குறுநறுங்கன்னி மலர், குறுகிலை மலர், மருத மலர், கோங்கம் மலர், போங்கம் மலர், திலகம் மலர், பாதிரி மலர், செருந்தி மலர், அதிரல் மலர், செண்பக மலர், கரந்தை மலர், குளவி மலர், மாமலர், தில்லை மலர், பாலை மலர், முல்லை மலர், கஞ்சங்குல்லை மலர், பிடலம் மலர், செங்கருங்காலி மலர், வாழை மலர், வள்ளி மலர், நெய்தல் மலர், தாழை மலர், தளவம் மலர், தாமரை மலர், ஞாழல் மலர், மௌவல் மலர், கொகுடி மலர், சேடல் மலர், செம்மல் மலர், சிறுகங்கருளி மலர் மலர், கோடல் மலர், கைதை மலர், வளை மலர், காஞ்சி மலர், கருங்குவளை மலர், பாங்கர் மலர், மறவம் மலர், தனக்கம் மலர், ஈங்கை மலர், இலவம் மலர், கொன்றை மலர், அடுப்பம் மலர், அத்தி மலர், அவரை மலர், பகன்றை மலர், பலாச மலர், பிண்டி மலர், வஞ்சி மலர், பித்திகம் மலர், சிந்துவாரம் மலர், தும்பை மலர், துழாய் மலர், தோன்றி மலர், நந்தி மலர், நறவம் மலர், புன்னாகம் மலர், பாரம் மலர், வீரம் மலர், குருகத்தி மலர், ஆர மலர், கால்வை மலர், புன்னை மலர், நரந்தம் மலர், நாகமலர், நள்ளிருநாரி மலர், குருந்தம் மலர், வேங்கை மலர், புழுகு மலர்.